ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையோட தலைப்பு பாகீரதி பாகீரதி. வாங்க கதைக்குள்ள போகலாம். சரணாகதி முதியோர் இல்லத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நின்னுச்சு. அதுல இருந்து இறங்குனா வித்யா. அடுத்த இஷ்யூ முதியோர் சிறப்பிதழ், அதுல உன்னோட கட்டுரைகள் ரொம்ப சிகரமா இருக்கணும்னு மலர்கள் பத்திரிகையோட ஆசிரியர் மலரவன் வித்யா கிட்ட சொல்லிதான் அனுப்பி வச்சிருக்காரு. சரணாகதி முதியோர்களுக்கான இல்லம் மட்டும் இல்ல, ஆசிரமம் கூட. இலவச சேவை, பணத்துக்கான சேவை என ரெண்டு விதமா சேவைகள் அங்க இருந்தாலும் பெருசா குத்தம் காண முடியாத இடம். இல்லன்னு சொல்லாதபடிக்கு அங்க எல்லாமே இருந்துச்சு. மேனேஜர் ராகவன் வித்யாவை வரவேற்று உதவியாளர் சீனிவாசன் கிட்ட அறிமுகப்படுத்தி அங்க வாழ்க்கையோட எஞ்சிய பாகத்தை கழிக்க முடியாமல் கழித்தபடி இருக்கிற முதியோர்கள் கிட்ட அவளை அழைச்சிட்டு போகிறபடி சொன்னாரு. வித்யாவும் டேப் ரிகார்டரை கையில எடுத்துக்கிட்டு முதியோர்களை சந்திக்க ரொம்ப ஆர்வமா உள்ள போனா. முதல் சந்திப்பு பஞ்சாட்சரம் பத்மாவதி தம்பதிகள்கிட்ட. நமஸ்காரம், என் பேர் வித்யா. முதியோர் சிறப்பிதழுக்காக உங்களை பேட்டி காண வந்திருக்கேன். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்களா? ஏன் நீங்க அவங்க கூட இல்லாம ஆசிரமத்துக்கு வந்துட்டீங்க? ஏம்மா பிள்ளைங்க இல்லாம? அதெல்லாம் மூணு பசங்க இருக்காங்க, பத்மாவதி சலித்து கொண்டே ஆரம்பித்தார். மூணு பசங்க இருந்துமா நீங்க முதியோர் இல்லத்துல இருக்கீங்க? அது எங்க தலையெழுத்து, மத்தபடி எங்க பிள்ளைகள் மேல தப்பு ஒண்ணும் இல்ல, பஞ்சாட்சரம் முணுமுணுத்தார். ஆச்சரியமான பதிலா இருக்கே. ஆமாம்மா, வீடு வாசலை வித்து நல்லா தான் படிக்க வச்சோம். பசங்களும் படிச்சாங்க. அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு வேலை கிடைச்சது, அனுப்பியும் வச்சோம். மாசம் அஞ்சாறு லட்சம் சம்பளம். ஆனா எங்களால அங்க போய் அவங்களோட இருக்க முடியலையே. ஏன் பாட்டி? எங்க வரையில இங்க ஊருக்குள்ள ஒரு பக்கமா ஜெயில் இருக்கு. அங்க ஊரே ஜெயிலாதாம்மா இருக்கு. காலார நாலு தெரு பக்கம் நடந்தோம்னு நடக்க முடியாது. காப்பி பொடி வாங்க கூட முப்பது நாற்பது மைல் கார்ல போகணும். அக்கம் பக்கத்து வெள்ளைக்காரங்க how are யூம்பா, have a nice டேம்பா. அதுக்கு மேல அவா பேசுறது எங்களுக்கு புரியாது. பசங்க வேலைக்கு போயிட்டா வீட்டுல கிடக்கிற பர்னிச்சரோட பர்னிச்சரா நாங்களும் உட்கார்ந்துருக்கணும். ஒரு கொரியர் வந்தா கூட எழுந்து போய் வாங்கறதுக்கு காலுக்கு திராணி கிடையாது, மூட்டு வலி. மொத்தத்துல நாங்க அவங்க வரையில ஒரு பாசமான பாரம் தானே ஒழிய துளி ஒத்தாசை கிடையாது எங்களால. அதான் சரணாகதிக்கு வந்துட்டோம். பத்மாவதி பாட்டி பத்திரிகையாளர் போல எடிட் செய்து பேசி முடித்தாள். நல்லபடியா படிக்க வச்சதுதான் நாங்க செஞ்ச தப்புன்னு தோன்றது என்றார் பஞ்சாட்சரம். நிஜமாகவே நெஞ்சில் கூர்மையான வேலால் குத்தியது போல்தான் இருந்தது வித்யாவுக்கு.
அடுத்த செட்டு அகல்யா ராமநாதன் தம்பதி அழகா உட்கார்ந்து செஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு குழந்தைங்க இல்ல, காதல் திருமணம் வேற, அதனால உறவுகளோட பெரிய இணக்கமும் இல்ல. நல்ல வேளை எனக்கு அரசாங்க உத்தியோகம், பென்ஷன் வருது, சொந்தமா வீடு இருந்துச்சு, அதை வித்து பணத்தை பேங்க்ல போட்டுட்டு இங்க வந்துட்டோம். எங்களுக்கு எது நடந்தாலும் பயம் இல்ல. இங்கேயே எல்லா ஈமக்கரியையும் செஞ்சிடுவாங்க. நாங்க எங்க சாம்பலை காசியில கரைக்கணும்னு விரும்பணும். அக்ரிமெண்ட்லயும் அதை எழுதி ஓகேன்னுட்டாங்க. ராமநாதன் செஸ் விளையாடியபடியே மிக சகஜமா பேசினாரு. அவர் இருந்த தோரணையே, வாழ்க்கை என்ன பெரிய வாழ்க்கை, அது ஒரு விளையாட்டு தானே, பதிலுக்கு அதோட நாமும் விளையாடினா தீர்ந்துச்சு அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. இந்த இரண்டு ஜோடிகளே வித்யாவின் மனதை கனப்படுத்தி விட்டார்கள். முத தடவையா தனக்கு வயசானா அப்படின்ற கேள்வி அவளுக்குள்ள வந்துச்சு. யோசித்து கொண்டே மூணாவது ஜோடிய பார்க்க போனா வித்யா. மூணாவது ஜோடியில ஒருத்தர் படுத்த படுக்கையா இருந்தாரு. அதாவது சுப்புலட்சுமி பாட்டி படுத்த படுக்கையா இருந்தாரு. அவரோட கணவர் ராமபத்ரனுக்கு தொண்ணூத்தி ஆறு வயசு. டிவி ரிமோட்டை தலைகீழா பிடிச்சுக்கிட்டு அழுத்தி அழுத்தி பார்த்தபடி இருக்க டிவி ஓடவே இல்லை. அதை இப்படி தாங்க, ரிமோட்டை அழுத்த துப்பு இல்ல, இதுல சீரியல் பார்க்கலைன்னா தலை வெடிச்சிடும் என்று சுப்புலட்சுமி பாட்டி அங்கலாய்க்க, இந்தாடி நீ தான் போடு பாப்போம், இந்த ரிமோட்டுக்கும் என்ன மாதிரியே எல்லாம் போச்சு போல என்றார். பாட்டி ரிமோட்டை நேராக பிடித்து ஒரு நொடியில டிவியை ஓட வச்சுட்டாங்க. சுப்பி, உனக்கு மந்திர விரல் டி, மண்ணாங்கட்டி, ரிமோட்டை நேரா பிடிக்க தெரியலையே உங்களுக்கு, நான் போயிட்டா அவ்வளவுதான் உங்க கதி, கோமணத்தை கூட கோணலா கட்டிண்டு கர்மம் கர்மம். சுப்புலட்சுமி பாட்டி தலையில அடிச்சுக்கொள்ள கச்சிதமாக உள்ளே நுழைந்தாள் வித்யா. ராமபத்ரன் அவளை பார்த்து, அடடே பாகீரதியா, வா வா அப்படின்னாரு. வித்யாவுக்கு ஆச்சரியம். சார், நான் பாகீரதி இல்ல, வித்யா. வித்யாவா? நீ பாகீரதி இல்ல? அதான் வித்யாங்கிறாளே, அப்புறம் பாகீரதின்னா பாக்குறவாள்லாம் உங்களுக்கு உங்க பேத்தி பாகீரதி தானா? சுப்புலட்சுமியின் இடையீடு வித்யாவுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்தது. அதனால் என்ன, நீங்க என்ன பாகீரதியா கூட நினைச்சுக்கலாம், எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றாள். எதுக்குமா வந்திருக்கேன்? படுத்த நிலையில் இருந்தே சுப்புவிடம் கேள்வி. அப்போ சுப்பு கிட்ட இருந்து ரிமோட்டை வாங்கி டிவியில தனக்கு பிடிச்ச சீரியலை வச்சாரு ராமபத்ரன்.
நான் ஒரு ஜேர்னலிஸ்ட். முதியோர் சிறப்பிதழுக்காக ஒரு கட்டுரை எழுதணும். அதான் உங்க எல்லாரையும் பார்க்க வந்தேன். எங்களுக்குன்னு சிறப்பு இதழா? விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா? பாட்டி படுத்துக்கொண்டே ஆகாசத்துக்கு நிமிர்ந்த மாதிரி கேட்டது வித்யாவை ஒரு உழுக்கு உலுக்கியது. உங்களை நீங்க அப்படி சொல்லிக்க கூடாது. உங்க அனுபவங்கள்லாம் லேசுப்பட்டதா என்ன? உண்மைதான், அது லேசுப்பட்டது இல்ல. அதே சமயம் ஆனந்தமா பகிர்ந்துக்க கூடியதும் இல்ல. பாரு, கால் போய் படுத்துண்டு கிடக்கேன். சாப்பிடவே பிடிக்கலம்மா. நாக்கு ஒன்னும் செத்து போயிடல. இப்பவும் உப்பு உரப்பு தேவைப்படுறதுதான். ஆனா சாப்பிட்டா வெளியேத்தணுமே. என் கழிவை இங்க ஒரு பொண்ணு வந்துதான் சுத்தம் பண்ணுவா. அவளை போல பாவி இருக்க முடியுமா சொல்லு பாப்போம் என்றாள் சுப்புலட்சுமி பாட்டி. இது என்ன, எல்லா வயதானவர்களுமே இப்படியே கேட்கிறாங்க? வித்யாவுக்கு விதிர் விதிர்ப்பு தட்டியது. சுப்புலட்சுமி பாட்டிய மலங்க மலங்க பார்த்தா. பாட்டியும் தொடர்ந்தா. எங்க கல்யாணத்துக்கு சரியான கூட்டம், ரெண்டாயிரம் பேர் வந்ததா சொன்னாங்க. எல்லாருமே எங்களை நூறு வருஷம் உசுரோட இருக்கணும்னே வாழ்த்துனாங்க போல இருக்கு. அது இப்படியா பலிக்கணும்? பாரு, இந்த டிவி ரிமோட்டை கூட இவருக்கு ஒழுங்கா போட தெரியல. இவரோட எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டேன். ஒரு பொண்ணு இருந்தா, ஆனா அவ ரொம்ப கொடுத்து வச்சவ. அவளுக்கு அறுபது வயசு நடக்கிறப்பவே ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட்டா. பேரன் பேத்திங்க வெளிநாட்டுல இருக்காங்க. கிராண்ட் ஃபாதர்ஸ் டேக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. மாசமானா எங்க செலவுக்கு அவங்க தான் பணம் கட்டுறாங்க. என்ன பண்ணி என்ன புண்ணியம், எங்க உசுறு போவேணாங்குது. சுப்புலட்சுமி பாட்டியின் அடுத்த கட்ட விளக்கத்தில் அவர்களின் நிலை வித்யாவுக்கு விளங்கிவிட்டது. பிள்ளைகள் இல்லாததால முதுமையில அல்லாடுறாங்க. சரணாகதி மாதிரியான அமைப்புகள் மட்டும் இல்லைன்னா இவங்களோட நிலைமைய கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இப்ப உங்களோட ஆசை என்ன பாட்டி? வித்யா கேட்டா. ஒரே ஒரு ஆசைதான், உயிர் போனா போதும். ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி. வேணாம் குழந்தை, எங்களுக்கான சாவ நீ துக்கமாவே நினைக்காத. அதிகபட்சம் எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருமே வாழக்கூடாது. வாழ்ந்தா அது நரகம். நீ உன் காலை ஜாக்கிரதையா பாத்துக்கோ. அதுக்கு ஒரே வழி, பகவான் கால்ல போய் விழு, பெரியவா கால்ல போய் விழு. ஆரோக்கியமா இருக்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. கண்ணு இல்லாம கூட கௌரவமா வாழ்ந்துடலாம். கால் போனா அவ்வளவுதான். நீ எழுத போற கட்டுரையில இதையும் சேர்த்து எழுது. சொந்த கால்களால நடந்து கோயில் குளத்துக்கு போங்கோ, பாத யாத்திரை பண்ணுங்கோ. அத சொகுசா வச்சுண்டு அடுத்த தெருவுக்கு போக கூட ஆட்டோவை கூப்பிட்டா என் நிலைமைதான். அதனால ஒரு கௌரவ குறைச்சலும் வந்துடாது. நாம வரட்டு கௌரவம் பார்க்க போய் ஆரோக்கியமும் போயிடுறது. ஆட்டோக்காரனும் அதுக்கு தண்டனையா ஐம்பது நூறுன்னு புடுங்கிக்கிறான்.
சுப்புலட்சுமி பாட்டி எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ வந்து முடிச்சாலும் அவ்வளவும் அசைக்க முடியாத கருத்துகள் இல்லையா? வித்யாவுக்கு தான் ஒரு ஞான பூமிக்குள்ள பிரவேசிச்சிட்டோமோன்னு தோணுச்சு. கட்டாயம் எழுதுறேம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுமா? வித்யா கேட்கவும் சுப்புலட்சுமி பாட்டி கப்புன்னு புடிச்சுக்கிட்டா. நீ கோயிலுக்கு போவியா? ஓ போவனே. எனக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறியா? தாராளமா பண்ணிக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் என் உயிர் ஃபர்ஸ்ட் போயிடக்கூடாது. இவரை அனுப்பிட்டு தான் நான் போகணும். ஒருவேளை நான் முந்திண்டா இவர் அவ்வளவுதான், தவிச்சு போயிடுவாரு. இன்னைக்கு கூட சட்டைய திருப்பித்தான் போட்டுன்னு இருக்கார். நான் இருந்தாதான் எல்லாத்தையும் சொல்லி சரி செய்ய முடியும் என்றதும் வித்யாவுக்கு கண்களில் இருந்து நீர் புற்று பாம்பாக எட்டி பார்த்தது. அதோடு சுப்புலட்சுமி பாட்டியின் கைகளை கண்கள்ல ஒத்திக்கிட்டா. அவ புறப்பட்டப்போ, நிஜமா சொல்லு, நீ பாகீரதி இல்ல என ராமபத்ரன் கேட்ட விதம் அவள் கண்ணீருக்கு போட்டு வைத்திருந்த அணையை வெடித்து சிதற வைத்து விட்டது. வித்யாவோட கட்டுரைக்கு நல்ல வரவேற்பு. தமிழக முதலமைச்சர் கூட படிச்சுட்டு தலைமைச் செயலர் மூலமா பாராட்டு அனுப்பினாரு. வித்யாவுக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. சுப்புலட்சுமி பாட்டிய பார்த்து கட்டுரைய படிச்சு காட்டி அவளோட முக பிரகாசத்தை பார்க்கணும்னு ஒரு ஆசை. புறப்பட்டு சரணாகதி ஆசிரமத்துக்குள்ள வந்து மேனேஜர் ராகவனை பார்த்து புன்னகையோட நின்னு, சார் என் கட்டுரைய படிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டா. ம் படிச்சுட்டேம்மா, ரொம்ப பிரமாதமா வந்திருந்துச்சு. சிஎம் கிட்ட இருந்து கூட பாராட்டு வந்திருந்துச்சு சார். அநேகமா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கலாம். சந்தோஷம்மா. சுப்புலட்சுமி பாட்டிய பார்க்கணும் சார். அவங்க ஒரு பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க, பண்ணிட்டேன். குங்கும பிரசாதமும் கொடுக்கணும். போய் பார்க்கட்டுங்களா? வித்யா அவளோட விருப்பத்தை சொன்ன உடனே மேனேஜர் கொஞ்ச நேரம் மௌனமா இருந்தாரு. சார், சாரிம்மா, அவங்க பிராப்தி அடைஞ்சிட்டாங்க, ரெண்டு நாள் ஆச்சு. My God, அவங்களோட கணவர்? அவர் இருக்காரு. அவருக்கு பாட்டியம்மா போனதே தெரியாது. இங்க இருக்கிறவங்க துக்கத்தோட சாகிறத நாங்க விரும்புறது இல்ல. அதனால பாட்டிய ஆஸ்பத்திரியில வச்சு வைத்தியம் பாக்கறதா தான் சொல்லியிருக்கோம். அப்போ காரியங்களை அவர் கையால பில்லும் எள்ளும் வாங்கிதான் செஞ்சோம். அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்குமே. சாதுரியமா செஞ்சோம்மா. எப்படியும் அவரும் இன்னும் கொஞ்ச நாள்ல பிராப்தி அடைஞ்சிடுவாரு. இத நான் சொல்லல, டாக்டர் சொன்னதுதான் சொல்றேன். அது வரைக்கும் அவர் துக்கப்படாம தான் ஒரு அனாதைன்னு ஃபீல் பண்ணாம சந்தோஷமா இருக்கட்டுமே. ராகவன் சொன்னதன் நியாயம் வித்யாவுக்கு புரிந்தது. வாழ்க்கையில தான் இப்படி எத்தனை வண்ணங்கள். கனத்த மனதோடு புறப்பட்டா. வாசலை தாண்டி வரும்போது பாகீரதி பாகீரதி என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தா. ராமபத்ரனேதான் தள்ளாடியபடி நெருங்கி வந்தாரு. என்னம்மா இவ்வளவு தூரம் வந்துட்டு தாத்தாவை பார்க்காமலே போறியே?
வித்யாவின் கண்கள்ல மீண்டும் கண்ணீர். துடைத்து கொண்டாள். உங்களைத்தான் தாத்தா தேடிட்டு இருந்தேன், வாங்க போலாம் என்றாள் அவர் அறையை நோக்கி. அது சரி, நீ சுப்பிய பாத்தியா? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அவ பாட்டுக்கும் போயிட்டா. அவர் தவறா பேசுறது போலயே சரியா பேசினாரு. பார்த்தேன் தாத்தா, உங்களை பத்திரமா பாத்துக்கன்னு என்கிட்ட சொன்னாங்க, அதான் வந்தேன். இனிமே நான் தான் உங்களை பத்திரமா பாத்துக்க போறேன். எனக்கு தெரியும் சுப்பி அப்படியெல்லாம் என்னை தவிக்க விட்டுற மாட்டான்னு. அதை கேட்ட வித்யா ஒதுங்கி சென்று ஓவென அழ ஆரம்பித்தாள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கதை முடிஞ்சிருச்சு.